வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் மாநில அரசை கண்டித்து சிறை நிரப்பும் போராட்டம் டாராடாக் வட்ட துணை அமைப்பாளர் முனுசாமி தலைமையில் நடைபெற்றது.
சிறை நிரப்பும் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம். தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி அனைத்து வகை மாற்றுத்திறனாளி நடத்துகின்ற தமிழக அரசை உயர்த்தி கொடு. மாதாந்திர உயர்வை கேட்டு, மாதாந்திர உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்த அனைவருக்கும் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். கால தாமதம் செய்யாதே தமிழக அரசை வழங்கிவிடு.
இந்நிகழ்வில் டாராடாக் வட்ட அமைப்பாளர் ஆல்பர்ட் வேளாங்கண்ணி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திர அரசு வழங்குவது போல் மாதாந்திர உதவித்தொகை 6000 முதல் 15,000 வரை வழங்க கோரியும், மாதாந்திர உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்துள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உடனே வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் மாதாந்திர உதவித்தொகை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு உடனடியாக கிடைத்திட நடவடிக்கை மேற்கொள்ளும்படியும், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாட்கள் வேலை கிடைத்திட உறுதி செய்ய கோரி தமிழக அரசை கண்டித்து தன் கண்டனத்தை பதிவிட்டார்.
உதவித்தொகை அதிகமாக கொடுக்கப்படுகிறது. திராவிட மாடல் அரசாகிய நம்முடைய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்கின்ற இந்த போராட்ட முழக்கங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம். போராடுவோம், கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம், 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 கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம். சமூக நீதி அரசே, சமூக நீதி அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக 100 நாள் வேலையை முழுமையாக வழங்கு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, 4 மணி நேர வேலையை உறுதிப்படுத்து, உடனடியாக வழங்கு, உடனடியாக வழங்கு, நிறுத்தி வைத்த கூலியை உடனடியாக வழங்கு, வழங்கிடு, வழங்கிடு, உதவித்தொகையை விரைவாக வழங்கிடு, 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 உதவித்தொகையை விரைவாய் வழங்கிடு. ஆனால் ஊரக வேலைவாய்ப்பிலே அவர்களுக்கு 8 மணி நேரம் வேலை வழங்குகிறார்கள். அண்டை மாநிலத்தில் வந்து பராமரிப்பு உதவித்தொகை அதிகமாக கொடுக்கின்றார்கள். திராவிட மாடல் அரசு இதை விரைவில் பரிசீலனை செய்து 6000 முதல் 10,000 வரை எங்களுக்கு பராமரிப்பு உதவித்தொகை வழங்க வேண்டி கோரி இன்றைக்கு சிறைநிரப்பு போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய செஞ்சிக்குட்பட்ட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் ஒருங்கிணைந்து சிறைநிரப்பு போராட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். கண்டுகொள்ளாத தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதியை மையப்படுத்தி பேசுகின்ற இந்த அரசு சமநீதியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முழக்கமாக தொடர்ந்து முன்வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் சிறைநிரப்பும் போராட்டமாக இருக்கின்றோம். கண்டுகொள்ளாத தமிழக அரசு எங்களை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம்.
சார், சிறைநிரப்பு போராட்டம் இன்றைக்கி நடத்துறீங்க. இதுக்கும் வந்து தமிழக அரசு செவி சாய்க்கலாம் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் பல மறியல், சாலை மறியல் உள்ளிட்ட தொடர்ந்து பரிணாமங்களாக ஒவ்வொரு கட்டங்களிலும் போராட்டங்களை நாங்கள் எடுப்போம். போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், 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 கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம். தமிழக அரசு
இந்த போராட்டத்தில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் மற்றும் டாராடாக் அமைப்பினர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டக்காரர்களை செஞ்சி காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
சிறை நிரப்பும் போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். 6000 10,000 15,000 சேர்த்து வழங்கு, 15,000 சேர்த்து வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். கோரிக்கையை நிறைவேற்றுகிறோம், போராட்டம் செய்கிறோம். நியாயம் தானா, நியாயம் தானா? போராட்டம்.
சாலை மறியலா?